கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன் நம்முடைய தேவன். எசேக்கியேல் 37வது அதிகாரத்தில் 5வது வசனத்தை வாசிக்கும்போது, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, நான் உங்களுக்குள்ளே ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிர் அடைவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எப்பொழுது இந்த உலர்ந்த எலும்புகள் உயிர் அடையும் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நான் உங்களுக்குள்ளே என் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிர் அடையும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் உலர்ந்து போயிருக்கிற காரியங்கள், நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், அவயங்கள் எதெல்லாம் உலர்ந்து போயிருக்கிறதோ ஆண்டவர் தம்முடைய ஆவியை அனுப்புவார், அப்பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உயிர்ப்பெழுதல் என்கிற அந்த அனுபவத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்று நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசியினிடத்தில் ஆண்டவர் பேசும் பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தி மகா திரளாய் கிடந்த அந்த எலும்புகள் உலர்ந்து போயிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, 3வது வசனத்தில் அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று அவர் கேட்டார்.